liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் அதனால் நானும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முக்கியமாக எல்லா மக்களுமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சி வந்து மகளிர் எல்லாம் மகளிருக்காக, நம்ம இந்தியாவில் உள்ள நாட்டு மக்களுக்காக ஒரு முன்னோடியாக நல்ல முறையாக ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு mk stalin அவர்கள். எங்கள் முதலமைச்சர் வந்து ஒரு சிறந்த முதலமைச்சர் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ அது மக்களுக்கு மகிழ்ச்சியாக தானே இருக்கும். என்ன நான் ஆக்சுவலி வந்து இப்போ ஒவ்வொரு இதுவும் நம்ம கம்பேரிசன் பார்க்கும்போது இப்போ இதில் இவங்களுக்கு கொஞ்சம் ப்ரோக்ரஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க dmk பொறுத்த வரைக்கும். நான் வந்து அரசியல் பாகுபாடெல்லாம் எதுவும் பார்க்கல. என்ன ரிசல்ட் மக்களுக்கு தேவையான ஒரு அவுட்புட். ஸோ கரண்ட்லி வந்து அவங்க ஓரளவுக்கு பெட்டராக தான் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு எல்லாம் சொல்ல முடியுது. டெஃபினெட்லி, ஏன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு பேசிக் நீடு எனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேசிக் ஒரு பப்ளிக் என்ன தெரிய வேணும் நமக்கு வந்து டே டு டே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதுதான் அப்போ தானே உங்களுக்கு அவங்களுடைய வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன வேணும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு எக்கனாமிக்ஸ், அது வந்து ஒரு பொருளாதாரம் வேணும் இல்லையா? அது இருந்தால் தானே நாடு வளர்ச்சி ஆகிடுது. வீடு வளர்ந்தால் தானே நாடு வளரும், நாடு வளர்ந்தால் தானே எல்லாமே வளரும். இதுதானே பேசிக் பிரின்சிபல். ஸோ அந்த விஷயத்தில் இப்போ வந்து நிறைய திட்டங்கள்லாம் நான் பேப்பரில் பார்க்குறேன். அந்த மக்களை தேடி சில சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன், ஷேர் பண்ண விரும்புகிறேன். ப்ரீவியஸ்லி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ எல்லாம் ஸ்டெப் எடுத்தாங்களான்ற மாதிரி இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இருக்கிற ஃபேக்டை தான் சொல்ல முடியும். I think I so it is better. DMK is improving lot of.
சந்தோஷமாக இருக்காங்க. அவர் நல்லதெல்லாம் செய்கிறாரு. மக்களுக்கு வந்து இப்போது உதவித்தொகையெல்லாம் பண்ணுறாரு, எஜுகேஷன் கொடுக்குறாங்க, எல்லாமே நல்லா பண்ணின்னு தான் இருக்காங்க. இன்னமும் நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் இன்னும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். முதியோருக்கு
மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. எல்லாருக்கும் ஃப்ரீ, எல்லா மக்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லாம் செய்கிறாரு. உண்மையாக சந்தோஷமாக தான் இருக்காங்க. பஸ்ஸில் ஏறி பாருங்க தெரியும், எதில் ஏறி பாருங்க தெரியும். வீட்டில் பசங்களுக்கு படிக்க காசு எல்லாமே தெரியும். சந்தோஷமாக தான் இருக்காங்க.
எல்லாமே பயனுடையதாக இருக்குது. எதுவும் வந்து வந்து அரசியல்னாவே வாக்குவாதம் தான் வரும். பட் இப்போ இருக்கிறதுக்கு முன்னதுக்கு இப்போதைக்கு நல்லாவே இருக்குது, பரவாயில்ல. இது அப்படியே டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னமும் சில நன்மைகள்லாம் பண்ணாங்கன்னா மக்கள் ரொம்ப விரும்புவாங்க.
Thank you sir.
மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் தான் படுறாங்க. ஏன்னா எங்கள் தொகுதியில் வந்து சேகர் பாபு வந்து நல்லா செய்கிறாரு. அவர் இருக்கிறதுனாலே நாங்கள் ரொம்ப பெருமையாக இருக்கிறோம். அவரை மாரி எந்த தொகுதியிலையும் செய்ய முடியாது வந்தால் கூட.
அதனால் கொஞ்சம் சந்தோஷப்படுறோம். ரொம்ப பெருமையாக தான் பார்க்குறோம். இல்லாதவங்களும் இருக்கப்பட்டவங்களும் அந்த 1000 ரூபாய் வந்து வாங்கி உதவி பெறுறாங்க. எதுக்காச்சும் உதவுது. நாங்கள் கூட வாங்குகிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் தான். இந்த 1000 ரூபாயில் கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஏன்னா வீட்டு செலவுக்கு உதவுது, செலவுக்கு பசங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறோம், ஃபீஸ் கட்டுறோம்.
அப்படிதான் நம்ம சொல்லணும். நமக்கு உங்களுடைய தேவையை ஃபில்ஃபில் பண்ணும்போது கரெக்டு தானுங்களே. அதுக்கு தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்புறது பொதுவாக. கண்டிப்பாக அதாவது எப்படின்னா, அது எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஒரு குழந்தைக்கு தேவை ஒரு சிறப்பான எஜுகேஷன் ஃபுல்ஃபில் ஆகுதுன்னா really I will be happy. So ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாதார ரீதியாக என்ன தான் சொல்ல, ஒவ்வொரு மக்களும் படிக்கிறாங்க இல்லையா? ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்களே இருக்கிறீங்க, உங்களுக்கு போதுமான அந்த வேலை வாய்ப்பெல்லாம் இன்னும் கிரியேட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அப்படி அவங்களோட பேசிக் நீடு வந்து ஃபுல்ஃபில் ஆகுதுன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு தான் சொல்லணும். அதை தான் நான் சொல்ல முடியும்.
மாநிலங்கள்லாம் இப்போ வந்து அதான் ஆந்திராவை விட இப்போ தமிழ்நாடுக்கு மோடி அரசு எதுவுமே கவனிக்கிறது கிடையாது இல்லையா? இப்போ இவங்க தான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அதனால் இன்னமும் எதிர்பார்த்துன்னு இருக்காங்க ஜனங்க. தண்ணி பற்றாக்குறை, காற்று வசதி எல்லாமே நல்லா ஒன்று ஒன்றா வந்தாங்க. மகளிருக்கு நிறைய உதவி பண்ணுறாரு, அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி சின்ன இளைஞர்களுக்கும் எஜுகேஷனு, ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க. நல்லா தான் போயின்னு இருக்கு. இது அப்படியே நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து இதெல்லாம் இப்போ தான் கேட்குறோம், நல்லா தான் இருக்குது. இன்னமும் நல்லா இருந்தால் இன்னமும் பெட்டர். பயனுன்னா இப்போ தான் மகளிருக்கு வந்து இப்போ இலவசமாக பேருந்தில் டிக்கெட் இல்லாமல் பையன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது மாத உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உதவித்தொகை, அப்புறமா ஆட்டோ கொடுத்துருக்காரு லேடிஸுக்கு. இதெல்லாம் வந்து நன்மை தானே. இதெல்லாம் எந்த ஆட்சியிலையும் கொடுக்கல இல்லை. இப்போ இவர் ஆட்சியில் தானே ஒன்று ஒன்றா கொடுத்துனே வராங்க. ஸோ பெட்டர் தான்.
பயனுள்ளதுன்னா சத்துணவு மாத்திரம் இல்லை, மகளிர் உதவி தொகைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது படிக்கிற குழந்தைகளுக்கு பணம் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. அதனால் நீட் தேர்வு வந்து வேண்டாம் அப்படின்னு வேறு சொல்லுவாங்க. இதை விட ஒரு பயனுள்ளது என்ன வேணும்? அதே நேரத்தில் தனி தமிழ்நாடுன்னு கேட்குறாரு, அதிகாரம் வேணும்னு சொல்லி. அதுவும் ஒரு நல்ல காரியம். நம்ம நாட்டு மக்களுக்காக நாட்டுக்காக செய்ய முன் வந்திருக்காரு. நிச்சயமாக இருக்குது. மற்றவங்க மாதிரி இல்லை. சும்மா மற்றவங்க பேசலாம் கொள்ளலாம், ஆனால் இவர் வந்து சொல்கிறாரு, செய்கிறார். அது நல்லது.
அவர் நீண்டு நுழைவு வாழட்டும், அவர் வாழ்க வளர்க. முதலமைச்சரே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம். தலைவர் இல்லை தமிழ்நாட்டில், அடுத்த தலைவர் யாரும் கண்டுபிடிக்க முடியல.
மக்களுக்கு வந்து இந்த 1000 ரூபா தராங்கல்ல மகளிர் இது, அது பஸ்ஸு போகிறது எல்லாமே பயனுள்ளதாக நல்லதாக தான் இருக்கும்.
அதுக்கு ஒரு உதாரணம் வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். எல்லா நாட்டிலையுமே, இப்போ மும்பையில் கூட மகளிர் பெங்களூரில். அதை விட ஒரு பெரிய என்னன்னா, மகளிருக்காக இந்த இலவச பயணம்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, அது இதை விட ஒரு முன்மொழியான ஒரு நாடு வேறு எங்கேயும் இருக்க முடியாது. அதெல்லாம் நல்லது தான், வரவேற்கத்தக்கது தான். ஆனால் என்ன, நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு ஒரு முன் உதாரணமாக நம்ம தமிழ்நாடு இருக்குது. அதுதான் சொல்லணும். ஆனால் தமிழ்நாடுன்னு தனி நாடு கொடுத்தாங்கன்னா நல்ல சிறப்பாக இன்னும் நல்ல முறையாக நடத்துவாங்க. நம்ம எல்லோரும் நல்லா இருக்கலாம்.
அதாவது எப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு இப்போ மக்களை தேடின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் முதல்வர் ஸ்கீம்னு போட்டிருக்கிறாரு. ஸோ நல்ல விஷயத்தை அவரை பாராட்டி தான் ஆகணும். அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இன்னும் நல்லா இன்னும் சிறப்பாக செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ அந்த விஷயத்தில் அது ஓகே தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரும் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கலை இல்லையா? ஸோ இப்போ எல்லாமே படிச்சிருக்கிறாங்க, வளர்ந்து வந்திருக்காங்கன்னா மக்களுக்கு தேவையான நல்ல ஒரு கல்வி வேணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே போல் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும். போதுமான அளவு வருமானம் மக்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த ஃபேமிலியும் நல்லா இருக்கும், அந்த நாடும் நல்லா இருக்கும். ஸோ அப்போ தான் அதர் கண்ட்ரியோட நம்ம கம்பேரிசன் பண்ண முடியும். அதே போல் டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸ்னு வர்ற ஒரு கண்ட்ரியில் வந்து வளர்ந்த நாடாக நம்ம எடுத்துக்க முடியாது. டேக்ஸே இல்லாத ஒரு நாட்டை தானே வளர்ந்த நாடுன்னு சொல்ல முடியும். இதுதான் என்னுடைய கருத்து. டெஃபினெட்லி, ஏன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு பேசிக் நீடு எனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேசிக் ஒரு பப்ளிக் என்ன தெரிய வேணும் நமக்கு வந்து டே டு டே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதுதான். அப்போ தானே உங்களுக்கு அவங்களுடைய வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன வேணும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு எக்கனாமிக்ஸ், அது வந்து ஒரு பொருளாதாரம் வேணும் இல்லையா? அது இருந்தால் தானே நாடு வளர்ச்சி ஆகிடுது. வீடு வளர்ந்தா தானே நாடு வளரும், நாடு வளர்ந்தா தானே எல்லாமே வளரும். இதுதானே பேசிக் பிரின்சிபல். ஸோ அந்த விஷயத்தில் இப்போ வந்து நிறைய திட்டங்கள்லாம் நான் பேப்பரில் பார்க்குறேன். அந்த மக்களை தேடி சில சில விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன், ஷேர் பண்ண விரும்புகிறேன். ப்ரீவியஸ்லி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ எல்லாம் ஸ்டெப் எடுத்தாங்களான்ற மாதிரி இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இருக்கிற ஃபேக்டை தான் சொல்ல முடியும். I think I so it is better. DMK is improving lot up.